Raasaiya, jeep எடு.
எங்க போகணும்?
நீதான் என்ன ராணின்னு சொல்லிருக்கியே. ராணி சொன்னா ஏன் எதுக்குன்னு கேட்க கூடாது.
வாமா, வா, உள்ள வா.
வலது காலை எடுத்து வச்சு வான்னு சொல்லுங்க, உள்ள வர.
என்னம்மா சொல்ற?
நான் இந்த வீட்டுல விளக்கேத்தணும், இந்த வாசல்ல கோலம் போடணும், உங்களை மாதிரியே கண்டாங்கி சேலை கட்டணும். இதெல்லாம் என் ஆசை.
ராசையா உன்னை விரும்புறானா?
நேத்து வரைக்கும் நான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க தாத்தா அவசரப்பட்டு என்னை கேட்காம ஒரு மாப்பிள்ளைய முடிவு பண்ணிட்டாரு. உங்க புள்ளைய அந்த மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாரு. உங்க புள்ளையால உடனே மனசை மாத்திக்க முடிஞ்சது, ஆனா என்னால முடியல.
நீ பணக்காரிமா, என் புள்ள ஏழைன்னு சொல்லி உன் ஆசைக்கு நான் குறுக்க நிக்கல. ஆனா அவன் காவலுக்கு வந்த நாய், அது கட்டிலுக்கு கீழே படுத்துக்கலாம், கட்டிலுக்கு மேல படுத்துக்கிறது நியாயமான நீயே சொல்லு.
இவ்வளவு நாள் நான் மனசால அவரோட வாழ்ந்துட்டேன். இப்ப இன்னொருத்தர் கூட வாழணும்னு சொல்றது நியாயமான உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன்.
யாரோட வாழலான்னு நினைக்கிறதாமா ஒரு பொண்ணோட கையில இருக்கு. யாரோட வாழணுங்கிறது முடிவு பண்றது அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு. அப்படியே அந்த ஆண்டவன் என் புள்ளையோட நீ வாழணும்னு முடிவு பண்ணிருந்தா கூட நான் ஒத்துக்க மாட்டேன்.
உங்ககிட்டயாவது நல்ல தீர்ப்பு கிடைக்கும்னு தேடி வந்தேன். அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே என் மனசுக்கு எது நியாயம்னு படுதோ அதை நான் செஞ்சுக்கிறேன்.
ராசையா, அன்னைக்கு வானத்திலிருந்து ஒரு தேவதை வந்த கனவு சொன்னேன். அந்த கனவு கனவாவே இருக்கட்டும் ஐயா. நகை திருநாளும் ஒண்ணுதான், பொண்ணு திருநாளும் ஒண்ணுதான். மறுபடியும் சொல்றேன், உன் அப்பன் பேரை எடுத்துறாத, ஐயா பேரை காப்பாத்து.
உன் புள்ளையோட வயசுல தப்பு இருக்கலாமா, ஆனா மனசுல கிடையாது.
ஏய், மாட்டிக்கிட்டியா? ஓடுறியா? ஓடு. ஒரு நாளைக்காவது உன்னை புடிச்சு பச்சை குத்தாம என் உசுர விட மாட்டேன்டா.
அனிதா, கீழே வா.
எனக்கு இங்க நியாயம் சொல்றதுக்கு யாரும் இல்ல. நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
நாளைக்கு ராத்திரி ட்ரெயின்ல நாம ரெண்டு பேரும் ஊரை விட்டே போறோம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் திரும்பி வரோம்.
சரி வா,
அப்ப சத்தியம் பண்ணி கொடு, நான் கீழே இறங்கி வரேன்.
சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன். முதல்ல நீ கீழே வா.
நான் உன்னோட வர சம்மதிக்கிறேன். ஆனா நீ கட்டின புடவையோட தான் வரணும்.
நாம பண்றது தப்பா இருந்தாலும் வேற வழியே தெரியல. நாம கல்யாணம் செஞ்சுக்கிட்டு திரும்பி வந்தா தாத்தா நிச்சயமா ஏத்துக்குவாரு. என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்ல மாட்டேங்கிற? வா போலாம்.
அனிதா, என்னதெல்லாம்? நான் ஏற்கனவே சொன்னல, கட்டின புடவையோட தான் வரணும்னு. ஏன் இவ்வளவு நகையை போட்டு வந்த?
முதல்ல ட்ரெயின்ல ஏறு, அப்புறம் பேசிக்கலாம்.
முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஏன் நகைங்களை போட்டு வந்த?
ஐயோ, இதெல்லாம் ஏன் நகைங்க? தாத்தாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல. ஐயோ, ட்ரெயின் புறப்பட போகுது, மத்ததெல்லாம் உள்ள போய் பேசிக்கலாம்.
அனிதா, நீ செஞ்சது ரொம்ப தப்பு. நம்பிக்கை துரோகிங்கிற பெரிய பழி மட்டும்தான் என் மேல வரப்போகுதுன்னு நினைச்சேன். நகைங்களோட ஓடிட்டாங்கிற திருட்டு பழி என் மேல விழப்போகுது.
இப்ப வரப்போறியா இல்லையா?
முடியாது.
என்ன விளையாடுறியா? விடிஞ்சா நிச்சயதார்த்தம் தெரியும்ல?
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
தாத்தா எனக்கு எவ்வளவு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பாத்திருக்காரு, எப்படி எல்லாம் பிரம்மாண்டமா என் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதையெல்லாம் விட்டுட்டு உன் கூட ஓடி வரேன்னு அதை புரிஞ்சுக்காம ஒரு சின்ன விஷயத்தை ஏன் பெருசு பண்ற?
ஓடி போறது-ங்கிறது உங்க குடும்பத்துக்கு ஒன்னும் புதுசு இல்லையே. உன் அம்மா கூட ஓடி போனவ தானே?
ஆமா, எங்க அம்மா ஓடி போறவதா. ஆனா உன்ன மாதிரி ஒண்ணு இல்லாதவனோட ஓடி போக முடிவு செஞ்ச என்ன மாதிரி கிறுக்கு இல்ல. ஒரு பட்டாளத்துக்காரனை காதலிச்சு கை பிடிச்சவ எங்க அம்மா. எங்க அப்பா யுத்தத்துல செத்து போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே எங்க அம்மா தன் உயிரை விட்டு காதல கௌரவப்படுத்துறவ. அப்படிப்பட்ட எங்க அம்மாவை பத்தி பேச யோகிதை உனக்கு இல்ல. எங்க தாத்தா உங்க அம்மாவை பத்தி சொன்ன ஒரு வார்த்தையில உன் மேல எனக்கு காதல் வந்துச்சு. ஆனா நீ எங்க அம்மாவை பத்தி சொன்ன ஒரு வார்த்தையில அந்த காதல் செத்துருச்சு. உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட.
ராசையா, டேய் என்னடா இது? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு? டேய் நில்றா, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அந்த பொண்ணுகிட்ட ஏன்டா அப்படி நடந்துகிட்ட?
நான் அப்படி நடந்துக்கலனா தாத்தாவோட மானம் கௌரவம் எல்லாம் போயிடும்டா.
எங்க என் முகத்தை பார்த்து சொல்லு, நீ அந்த பொண்ணை உயிருக்கு உயிரா காதலிச்சது பொய்யா?
பொய்யும் இல்ல நிஜமும் இல்ல, எல்லாமே கனவு தான்டா.
நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேன்டா. தப்பு பண்ணிட்டடா.
ஏய், நீ யாரா?
நான் கிளிடா,
சரிடா, எனக்கு என்னடா வேணும்?
உன்னோட உயிர் நண்பன்.
நீ உண்மையிலேயே உயிர் நண்பனா இருந்தா இங்க நடந்தது யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
டேய்.